ஓம் ராட்டச பிரம்மணே நமக. ஓம் காயத்ரி தேவியே நமக. அனைவருக்கும் அன்பான வணக்கம். நான் உங்கள் மணிகண்டன் பேசுகிறேன் மதுரையிலிருந்து. விஸ்வகர்ம ஜோதிடத்தில் இன்று நாம் பார்க்க போவது தனுசு ராசிக்கான ராகு கேது பெயர்ச்சி பலன்கள் மற்றும் குரு பகவானுடைய பெயர்ச்சி பலன்கள். அதாவது தனுசு ராசி போராட்டம் ஒன்றையே வாழ்க்கையாக கொண்டவர்கள் இந்த தனுசு ராசிக்காரர்கள். மிகவும் உண்மையானவர்கள், நேர்மையானவர்கள், உழைப்பாளிகள், ஆன்மீக நாட்டம் அதிகம் கொண்டவர்கள், பிறருக்கு உதவி செய்வதில் வல்லவர்கள். அப்படிப்பட்ட இந்த தனுசு ராசிக்கு கடந்த ஒன்றை ஆண்டுகளாக உங்கள் ராசிக்கு 4ஆம் இடத்தில் ராகுவும் 10ஆம் இடத்தில் கேதுவும் இருந்து வந்தார்கள். தற்பொழுது ஏப்ரல் மாதம் 26ஆம் தேதி 4இல் இருக்கக்கூடிய ராகு பகவான் பெயர்ச்சியாகி 3ஆம் இடமான கும்பத்திற்கும், 10இல் இருக்கக்கூடிய கேது பகவான் பெயர்ச்சியாகி 9ஆம் இடமான சிம்மத்திற்கும் பெயர்ச்சியாகிறார்கள். அதாவது 3இல் ராகு, 9இல் கேது, 4இல் ராகு, 10இல் கேது என்பது பல பிரச்சனைகளை உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுத்தது. தற்பொழுது இந்த பெயர்ச்சி என்பது உங்களுக்கு பல மாற்றங்களை நிகழ்த்தும். தொழில் ரீதியாகவும் குடும்பத்தில் உள்ள வாழ்க்கை முன்னேற்ற ரீதியாகவும் பல மாற்றங்களை கொடுக்கும் உங்களுக்கு. திருமண பந்தமாக இருக்கட்டும், கணவன் மனைவிக்கு இடையே இருந்த பிரச்சனைகளாக இருக்கட்டும், எல்லாத்திலையுமே ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். ஒரு மாற்றம் இருக்கிறது. அது உங்களுடைய ஜென்ம ஜாதகத்தின் அடிப்படையிலும் அந்த மாற்றம் நிகழும். தற்பொழுது 3ஆம் இடத்தில் சனி பகவான் ஆட்சியாக இருக்கிறார். அதாவது 2025ஆம் ஆண்டு சனி பெயர்ச்சி கிடையாது. 2026ஆம் ஆண்டு மார்ச் மாதம் 6ஆம் தேதி தான் சனி பெயர்ச்சி. ஆக 3ஆம் இடத்தில் சனி ராகு சேர்க்கை என்பது ஏற்பட்டிருக்கிறது. இது ஒரு மிகச்சிறப்பான ஒரு அமைப்பு. 3ஆம் இடம் என்பது முயற்சி ஸ்தானம். அந்த முயற்சி ஸ்தானத்தில் 2 கிரகங்கள் சேர்க்கை ஏற்பட்டிருப்பது நீங்கள் எடுத்த முயற்சிகள் அத்தனை வெற்றி பெறக்கூடிய அமைப்பாக இருக்கும். நீங்கள் எதை செஞ்சாலுமே இந்த இடத்துல வெற்றி தான். குறிப்பாக தொழில் ரீதியாக நீங்கள் எந்த நடவடிக்கை எடுத்தாலும் அது உங்களுக்கு பல மடங்கு நன்மை செய்யும். தொழில் மூலமாக பல வருவாய் ஏற்படக்கூடிய காலகட்டமாக இருக்கும். இதுவரை உங்கள் தொழிலில் இருந்த தடைகள், பிரச்சனைகள் அனைத்தும் விலகப் போகிறது. அதாவது என்னதான் பண்ணாலும் நம்மளால் சம்பாதிக்க முடியலையே, செய்ய முடியலையே, சேர்த்து வைக்க முடியலையே அப்படின்ற நினச்சிக்கிட்டு இருந்த தனுசு ராசிக்காரர் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு எல்லாமே கைகூடி வரும். தொழிலில் ஒரு மாற்றம் நிகழப்போகிறது. அது மிக சிறப்பாக இருக்கும் அந்த மாற்றம். ஏன்னா 10ல் இதுவரை கேது இருந்து தொழிலை முடக்கி வச்சிருந்தார். இப்போ 9ஆம் இடத்துக்கு போறார், பின்னோக்கி செல்கிறார். ராகு கேதுக்கள் எப்பயுமே பின்னோக்கி தான் செல்லும். இப்போ 10ல் இருக்க கேது 9ஆம் இடத்துக்கு போதும். இது மிகச்சிறப்பான ஒரு அமைப்பு. தனுசு ராசியை பொறுத்தளவு என்னன்னு கேட்டீங்கன்னா, ஒரு மனிதனுடைய ஜாதகத்தில் சந்திர பகவான் எங்க இருக்கோ அதான் நம்மளுடைய ராசி. தனுசு ராசிக்கு என்னன்னா அஷ்டமாதிபதி சந்திரனையே ராசியாக கொண்டவர்கள். அஷ்டமாதிபதி சந்திரன் அமையப்பெற்ற இடம் தனுசு. அப்ப அஷ்டமாதிபதியை தன்னுடைய ராசியில் கொண்டவர்கள் இந்த தனுசு ராசிக்காரர்கள். அஷ்டமாதிபதி சந்திரன் அவர் உங்கள் ராசியில் இருக்கார். அப்போ எப்பயுமே ஒரு பிரச்சனைகள், தடைகள் முட்டி மோதி தான் நீங்கள் வரணும். இது இயற்கை. அதாவது இந்த தனுசு ராசியில் மூலம், பூராடம், உத்திராடம் நட்சத்திரங்கள் இருக்கின்றன. மூல நட்சத்திரக்காரங்களுக்கு சொல்ல வேண்டியதே இல்லை. ரொம்ப படாத பாடு போடுவாங்க. மூலமாக அப்படின்னு ஒதுங்கி பார்க்கக்கூடிய ஒரு காலகட்டமாகத்தான் இருக்குது ஜோதிடத்துறையில். அது முற்றிலும் தவறு. மூல நட்சத்திரத்தை பிறக்கிறது விசேஷம்.
அதே மாதிரி பூராடம் போராடும், இது ஒரு வார்த்தையை வச்சுக்கிட்டாங்க. அப்போ இந்த மாதிரியெல்லாம் பேசி ஜோதிடத்தின் மீது இருக்கக்கூடிய ஒரு நம்பிக்கையை கெடுக்கிறாங்க நிறைய பேர். அது முற்றிலும் தவறு. இது வந்து 100க்கு 90, இது வந்து 100க்கு ஒரு 1-2% தான் இது வேலை செய்யும். இந்த பூராடம் போராடம் மூல நட்சத்திரம் வந்து கஷ்டப்படுத்தும்ன்றதெல்லாம் 1% தான். மீதம் இருக்கக்கூடிய 99% எப்படின்னு கேட்டிங்கன்னா அவங்களுடைய ஜென்ம ஜாதகத்தின் அடிப்படையில் அவங்களுக்கு செயல்படும். மற்ற யோகங்கள், மற்ற கிரகத்தினுடைய அமைப்பு, லக்கணங்கள் இதை பொறுத்து மாறும். அதுக்காக பூராட நட்சத்திரத்தில் பிறந்தாலே கஷ்டம் அப்படின்ற நினைக்கிறேன்னா தவறு. மூல நட்சத்திரம் அதே மாதிரி தான். ஆக இந்த மனநிலையை முதலில் தனுசு ராசிக்காரர்கள் மாற்றிக்கொள்ள வேண்டும். மூல நட்சத்திரமாக இருக்கு, எனக்கு பொண்ணு கிடைக்குமா கிடைக்காதா, மாப்பிள்ளை கிடைக்குமா கிடைக்காதா அப்படின்ற ஒரு மனநிலை தனுசு ராசிக்காரர்கள் இருந்துக்கிட்டே இருக்கு. அதை முதலில் நீங்கள் மாற்றிக்கொள்ள வேண்டும். ராகு கேது பெயர்ச்சி என்பது உங்களுக்கு பல விதத்தில் நன்மை செய்ய போகிறது. குறிப்பாக தொழிலில் அபார வளர்ச்சி ஏற்பட போகிறது. அதன் மூலமாக தனவரவு அதிகரிக்கப் போகிறது, வருவாய் பெருகப் போகிறது. 9ஆம் இடத்திற்கு வரால் உங்களுடைய தந்தை வழி சொத்துக்கள் கிடைக்கும். உங்களுக்கும் உங்கள் தந்தைக்கும் இடையே இருக்கக்கூடிய கருத்து வேறுபாடுகள் சரியாகி ஒரு சுமூக நிலை ஏற்படும். சின்ன சின்ன உடல் ரீதியான பிரச்சனைகளை மட்டும் ஏற்படுத்தும் தந்தைக்கு, தனுசு ராசிக்காரர்களுக்கு. மற்றபடி இந்த ராகு கேது பெயர்ச்சி என்பது மிகச்சிறப்பாக இருக்கிறது. மேலும் வருகின்ற மே மாதம் 11ஆம் தேதி குரு பகவான் இதுவரை உங்கள் ராசிக்கு 6ஆம் இடத்தில் மறைந்திருந்தார். தற்பொழுது 7ஆம் இடமான மிதுனத்திற்கு வந்து உங்கள் ராசியை பார்க்க போகிறார். தனுசு ராசிக்கு அதிபதியே குரு பகவான் தான். அவர் 7ஆம் இடத்தில் அமர்ந்து உங்கள் ராசியை பார்த்து கொண்டிருக்கிறார், பார்க்க போகிறார். குரு பார்க்க கோடி நன்மை என்று சொன்னார்கள். குரு பகவான் மற்ற வீட்டை பார்த்தாலே கோடி நன்மை. குரு பகவான் தன்னுடைய வீட்டை பார்த்தா பல கோடி நன்மை கிடைக்க போகுது தனுசு ராசிக்காரர்களுக்கு. 7ஆம் இடத்தில் குரு பகவான் இருப்பதால் குரு பலம் வந்துவிட்டது. இதுவரை திருமணமாகாத தனுசு ராசிக்காரர்கள் கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் திருமணத்தை ஏற்படுத்தி கொடுப்பார். அப்படிப்பட்ட ஒரு நேரமாக இருக்கும். குரு பார்வை இருப்பதால் தனவரவு அதிகரிக்கும். ஏற்கனவே சொன்னதுதான், தொழிலில் வந்து அபார வளர்ச்சி ஏற்படும். மேலும் குரு பகவான் தன்னுடைய 5ஆம் பார்வையால் உங்கள் ராசிக்கு 11ஆம் இடத்தை பார்க்கிறார். மேலும் குரு பகவான் தன்னுடைய 7ஆம் பார்வையால் உங்கள் ராசியை பார்க்கிறார். மேலும் குரு பகவான் தன்னுடைய 9ஆம் பார்வையால் உங்கள் ராசிக்கு 3ஆம் இடத்தை பார்க்கிறார். ஏற்கனவே 3ஆம் இடத்துல சனி ராகும் சேர்ந்திருக்கு. அந்த இடத்த குரு பகவான் பார்க்கும்போது பல நன்மைகள் கிடைக்கப் போகிறது. இதுதான் அதுதான் நம்ம சொல்ல முடியாது. உங்களுடைய தகுதிக்கு ஏற்றாற் போல நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அதெல்லாம் நடக்கும் இந்த காலகட்டத்தில். ஏன்னா குரு பார்வைக்கு வந்து விட்டீர்கள் தனுசு ராசிக்காரர்கள். மிகச்சிறப்பான பல மடங்கு நன்மைகள் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும். ஆன்மீக நாட்டம் அதிகரிக்கும் இந்த காலகட்டத்தில். ஏன்னா குருவினுடைய பார்வையில் இருப்பது ஆன்மீக நாட்டம் அதிகமாக இருக்கும். ஸ்தல யாத்திரை செல்லக்கூடிய காலகட்டமாக இருக்கும். புதிதாக பல கோயில்களுக்கு சென்று வருவீர்கள், ஆன்மீக யாத்திரைகள் செல்வீர்கள். அப்படிப்பட்ட சிறப்பான காலகட்டமாக இருக்கும். 9ஆம் இடத்தில் கேது, 3ஆம் இடத்தில் ராகு, 7ஆம் இடத்தில் குரு, 3ஆம் இடத்தில் சனி. இப்படி கிரகங்கள் அத்தனையுமே உங்களுக்கு நன்மை செய்யக்கூடிய விதமாகத்தான் இருக்கிறது. தனுசு ராசிக்காரர்கள் எதை பற்றியும் கவலைப்பட தேவையில்ல, உழைப்பை மட்டும் நம்புங்க. ஏன்னா தனுசு ராசிக்காரர்கள் உழைப்பாளிகள்.
நான் மேற்சொன்ன இந்த பூராடம் போராடும் இந்த மாதிரி மூலம் இந்த மனநிலையை முதலில் மாற்றிக்கொள்ளுங்கள். அப்படி மாற்றிக்கிட்டால் தான் உங்களுக்கு எல்லாமே சிறப்பாக இருக்கும். மேலும் தனுசு ராசிக்காரர்கள் வியாழக்கிழமைகளில் சிவ வழிபாடு செய்து வந்தால் எல்லா விதமான நன்மைகளும் கிடைக்கும் என்பது 100% உண்மை. மேலும் அடுத்த ராசியான மகர ராசிக்கான பலனை நாம் அடுத்த பதிவிலே பார்ப்போம் என்று சொல்லிக்கொண்டு உலக மக்கள் அனைவரும் நீடூடி சந்தோஷமாக வாழ எல்லாம் வல்ல இறைவன் ஸ்ரீ விராட் விஸ்வ பரபிரம்மத்தை வேண்டிக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.